வணக்கம் என் அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையிலே ஏதோ பெரிய விஷயம் ஒன்று நடப்பதற்கு முன்பு இந்த 5 அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயம் உங்களுக்கு தெரிய தொடங்கும். அந்த அடிப்படையில தான் டிசம்பர் இறுதிக்குள்ள ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடக்க போகுது. இந்த ஆண்டு 2025 கடைசி உங்கள் வாழ்க்கை பாதையில் ஒரு மகத்தான திருப்புமுனையை கொண்டு வரப்போகிறது. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்தப் போகும் நேரம் இது. இந்த 2025 ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்தித்திருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்போது வந்துவிட்டது. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்போது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாகப் போகிறது. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் 100% வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பார்க்க போகும் 5 முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்பொழுது சொல்லப் போகிறேன். இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பமடைகின்றனர். உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த 2025 இறுதிக்குள் உங்கள் வாழ்வில் நுழையப் போகும் அந்த 5 அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது விளக்கப் போகிறேன். மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் அழகான வடிவில் செயல்படத் தொடங்கும் முதல் அறிகுறி இதுதான். முதல் அறிகுறி, மகர ராசிக்காரர்களில் வேலை செய்பவர்கள் அனைவருக்கும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் காத்திருக்கும் முதல் அறிகுறி இது. கடந்த காலத்தில் உங்கள் பணியிடத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காமல் இருந்ததை கண்டிருப்பீர்கள். உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்காமல் இருந்திருக்கலாம். பதவி உயர்வுக்கான வாக்குறுதி உங்களுக்கு அளிக்கப்பட்டிருந்தாலும் அது வேறு ஒருவருக்கு கிடைத்திருக்கலாம். எங்கே என் வேலை போய்விடுமோ என்ற ஒருவித பயம் உங்கள் மனதில் நிலவி இருக்கலாம். நீங்கள் எவ்வளவு உழைத்தாலும் அதற்கான பலன்கள் வரவில்லை. புதிய வேலைக்கு முயற்சி செய்தாலும் அங்கிருந்து உங்களுக்கு பதில் வரவில்லை. பணியிடம் தொடர்பான அனைத்து எதிர்மறை எண்ணங்களும் கடந்த காலத்தில் உங்களுக்கு இருந்தன. ஆனால் இப்போது பாருங்கள், உங்கள் வேலை தொடர்பான சூழ்நிலைகளில் நீங்கள் ஒரு பெரிய பலத்தை காணப்போகிறீர்கள். உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவும் கிடைக்கும். உங்களுக்கு பாராட்டுகளும் கிடைக்கும். பதவி உயர்வு நிலுவையில் இருந்தால் அந்த நிலையும் உங்களுக்கு சாதகமாக வரும். நீங்கள் புதிய வேலை தேடிக் கொண்டிருந்தால் அதற்கான நல்ல வாய்ப்பும் கிடைக்கும். நீங்கள் வியாபாரம் செய்பவராக இருந்தால் வியாபாரம் தொடர்பான சூழ்நிலையிலும் ஒரு நல்ல பலத்தை பெறுவதற்கான பெரிய அறிகுறியை காணப்போகிறீர்கள். இரண்டாவது பெரிய அறிகுறி, இது மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நுழையப் போகிறது. கடந்த காலத்தில் தேவையற்ற செலவுகள், மருத்துவமனை செலவுகள் போன்றவற்றுக்காக நீங்கள் தொடர்ந்து பணத்தை செலவழித்தீர்கள். பெரிய இழப்புகளை சந்திக்க நேரிட்டது. தெரியாமல் அல்லது தெரிந்தே கூட உங்கள் மனம் தவறான செயல்களில் செல்வதைக் கண்டீர்கள். தன்னம்பிக்கை இல்லாததாலோ அல்லது அதீத நம்பிக்கையினாலோ எடுத்த தவறான முடிவுகளால் குறிப்பாக பொருளாதார ரீதியில் பெரிய இழப்புகளை நீங்கள் சந்தித்தீர்கள். இந்த இழப்புகளை மீட்கும் நிலைக்கான நல்ல வாய்ப்பு இப்போது கிடைக்கும். நிச்சயமாக உங்கள் தேவையற்ற செலவுகள் முடிவடையும், மருத்துவமனை செலவுகள் முடிவடையும். மேலும் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த பெரிய இழப்புகளும் முடிவுக்கு வரப்போகின்றன. மூன்றாவது அறிகுறி, இது மகர ராசிக்காரர்களுக்கு அல்லது நான் சொல்லப்போனால் ஒவ்வொருவருக்கும் மிகவும் அவசியமான ஒன்று. கடந்த காலத்தில் பணம் சம்பந்தமாக நீங்கள் சந்தித்த அனைத்து எதிர்மறை எண்ணங்களும், அதாவது உங்கள் வங்கி கணக்கு, பேங்க் பேலன்ஸ் மெதுவாக குறைந்த நிலை, பணம் ஒரு வழியில வந்து வேறு வழியில போனது தெரியாமல் இருந்தது, உங்கள் பணம் எங்காவது முடங்கியது, நீங்கள் யாருக்காவது கொடுத்த பணம் திரும்ப வராமல் இருக்கிறது, அல்லது உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியவர்கள் வந்து உங்கள் முன் நிற்பது, அல்லது உங்களிடம் ஒரு நல்ல திட்டம் இருக்கிறது ஆனால் பணம் இல்லாததால் அதை நிறைவேற்ற முடியவில்லை போன்ற சூழ்நிலைகளில் இருந்து விடுபடப் போகிறீர்கள். இப்போது முதல் டிசம்பர் வரையிலான காலப்பகுதியில் பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்களை நீங்கள் சந்தித்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு சாதகமாக வேலை செய்வதை காண்பீர்கள். பொருளாதார நிலை உங்களுக்கு மிகச் சிறப்பாக செயல்படுவதை காண்பீர்கள். வங்கி கணக்கு நிலைக்கு ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு உருவாகி அது நிதி ரீதியாக உங்களுக்கு பலம் அளிப்பதை காண்பீர்கள். நான்காவது பெரிய அறிகுறி, இது மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல நிலையை காட்டுகிறது. அந்த அறிகுறி என்னவென்றால், உங்கள் உழைப்புக்கான முழுமையான பலன்களை இப்பொழுது நீங்கள் காண்பீர்கள். கடந்த காலத்திலே நீங்கள் தொடர்ந்து உழைத்தீர்கள். உங்கள் உழைப்பின் திறமையால் 0லிருந்து 99 வரை சென்றீர்கள். ஆனால் ஏணி பாம்பு விளையாட்டு போல 99இல் பாம்பு கடித்து மீண்டும் 0த்தில் வந்து நின்றீர்கள். இதை நீங்கள் கடந்த காலமாக தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது இந்த நிலை உங்கள் வாழ்க்கையில முடிவுக்கு வரும். உங்கள் பேச்சின் ஆளுமை நிலை மிகவும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் உங்களுக்கு புகழும் கௌரவமும் மதிப்பும் கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பை காண்பீர்கள். ஐந்தாவது மற்றும் இறுதி அறிகுறி, இது மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல விதத்தில் செயல்படும். டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து உடனடியாக உங்களுக்கு இந்த அறிகுறி கிடைக்க ஆரம்பிக்கும். பொதுமக்களிடையே உங்களுக்கு புகழும் கௌரவமும் கிடைக்கிறது. தாயின் ஆரோக்கியத்தில் நீங்கள் ஒரு பலத்தை காண்பீர்கள். உங்களுக்கு வாகனம், வீடு போன்ற ஏதேனும் ஒரு பௌதிக இன்பத்தை வாங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால், ஆனால் கடந்த காலத்தில் சில காரணங்களால் தடை ஏற்பட்டிருந்தால், இந்த ஆண்டின் இறுதிக்குள் உங்கள் பௌதிக இன்பங்களின் நிலையில் ஒரு பெரிய நல்ல வளர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் கிடைப்பதை காண்பீர்கள். மேலும் உங்கள் காதல் உறவு நிலைமையும் மிகவும் இனிமையாக இருக்கப் போகிறது. உங்கள் துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் ஒரு புதிய நம்பிக்கை மலரும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் வலுப்பெறுகின்றன. உங்கள் உறவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்லிணக்கம் நீடிக்கப் போகிறது.
இதேபோல் உங்கள் இல்லற வாழ்வில், அதாவது கணவன் மனைவி உறவில் நீடித்த சண்டை சச்சரவுகள் இருந்து வந்தால் டிசம்பர் தொடக்கத்திலிருந்து குறைய ஆரம்பிக்கும். சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் உருவாகும் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனைகள் மற்றும் மனக்கசப்புகள் நீங்கி நீங்கள் ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். வீட்டில் ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு நல்ல குடும்பச் சூழல் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உருவாகும். மகர ராசிக்காரர்களே, 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு நிலை பெற்ற வளர்ச்சி, புதிய வாய்ப்புகள், நம்பிக்கையூட்டும் தொடக்கம் தரும் நேரம். நீங்கள் எதையும் கடின உழைப்பால் அடையும் ராசி. ஆனா கடந்த மாதங்களில் சனியால் சோதனை, பொறுப்பு சுமை அல்லது மன அழுத்தம் இருந்திருக்கலாம். இப்பொழுது அந்த சுமை மெதுவாக குறைந்து உழைப்புக்கு பலன் கிடைக்கும் காலம் வந்து கொண்டிருக்கிறது. அதை வலுப்படுத்த உங்கள் ராசி அதிபதியான சனி பகவான் அருளை பெறுவது மிக முக்கியம். பரிகாரம் 1, ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ஓம் சனேஸ்வராய நமஹா என்று 108 முறை ஜெபியுங்கள். இது சனி கிரகத்தின் சோதனைகளை நிவர்த்தி செய்து உங்களுக்கு நிலையான வெற்றியை தரும். பரிகாரம் 2, சனிக்கிழமைகளில் கருப்பு நாய் அல்லது காகங்களுக்கு உணவு கொடுங்கள். இது சனி பகவானின் கருணையை ஈர்க்கும் சிறந்த வழி. பரிகாரம் 3, சனி அமைதியை விரும்பும் கிரகம். அதனால் காலை அல்லது மாலை நேரத்தில் தியானம் செய்யுங்கள். நிசப்தத்தில் சில நிமிடங்கள் உட்கார்ந்தால் மன அழுத்தம் குறையும், சிந்தனை தெளிவாகும். பரிகாரம் 4, ஒரு மாதத்திற்கு ஒரு முறை கரும்பருப்பு தானம் செய்யுங்கள். இது பண நன்மை, தொழில் உயர்வு தரும். இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்து வந்தால் 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு நிலையான முன்னேற்றம், தொழில் உயர்வு, மன அமைதி தரும் காலமாக மாறும். சனி பகவானின் அருளால் உங்கள் உழைப்பின் ஒவ்வொரு துளியும் வெற்றியாக மலரட்டும். இந்த 5 அறிகுறிகளும் மகர ராசிக்காரர்களுக்கு இப்போது முதல் டிசம்பர் மாத நடுப்பகுதிக்குள்ளே நிச்சயமாக தெரிய வரப்போகின்றன. இந்த அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்று முதலில் உங்கள் வாழ்க்கையில் நுழைய ஆரம்பித்தால் மீதமுள்ள 4 அறிகுறிகளும் உங்கள் வாழ்க்கையில் நுழையப் போகின்றன என்று நிச்சயமாக நம்புங்கள். நல்ல நேரம் தொடங்குகிறது என்பதை எப்படி புரிந்து கொள்வது என்று மக்கள் அடிக்கடி கேட்கிறாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த 5 அறிகுறிகளை சொன்னேன். இந்த 5 அறிகுறிகளை புரிந்து கொண்டு வரப்போகும் 2026 ஆண்டை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இருந்தால் ஒரு லைக் போட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நம்முடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தியாகட்டும். இந்த வாழ்த்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்கள் முன் வந்து நிற்பேன். அதுவரை வணக்கம்.